வல்லாரை சட்னி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொழுந்தான இலைகளாக பார்த்து தேடி தேடி பறித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சட்னி கசப்பில்லாமல் இருக்கும். ஏறக்குறைய ஒரு 30 இலைகள் இருக்குது. இந்த கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ரஃப்பாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுமே அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதக்கிட்டு 2 காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டுக்கிறேன். பருப்பு கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌனுக்கு சேஞ்ச் ஆக ஆரம்பித்ததுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரைகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். கீரை கொஞ்சமாக சுருண்டு வர வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் கசப்பு சுத்தமாக இருக்காது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் விட்டுட்டு ஆறினதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குவோம். இது கூட ஒரு 4 சின்ன வெங்காயம், அப்புறம் 4 பல் பூண்டு, ஒரு கை அளவுக்கு தேங்காய். தேங்காய் எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவு தேங்காய், ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. வேணும்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சூடானதுமே ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சட்னிக்கு மணத்தை கொடுக்கும். அப்புறம் ஒரு வரமிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கையிலேயே கிள்ளி போட்டாச்சு. வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஃப்ரை பண்ண உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். தாளிக்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துட்டோன்னா நமக்கு ஹெல்த்தியான வல்லாரை சட்னி ரெடி.